அந்த பக்கம் இருக்கிற படம் என்ன படம்?
தீரன் சின்னமலை.
சின்னமலை தானே? நல்லா தெரியுமா?
தெரியும்.
உங்கள் பேர்?
ஹர்தீப்.
கை தட்டுங்க. சின்னமலைன்னு சொல்லிட்டார். சின்னமலையோட அப்பா அம்மா பேர் என்ன?
அது தெரியாது.
தைரியமாக இருக்கிற தெரியாதுன்னு சொல்கிறத பாருங்க, அதுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கணும். யார் சொல்கிறீங்க சின்னமலையினுடைய அப்பா அம்மா பேர்?
தெரியாது.
சின்னமலையினுடைய அப்பா அம்மா பேர் என்னங்க? ஆ, வந்துட்டீங்க கிட்ட. அப்புறம்
எத்தனை பேர்?
ரத்தனம் அவங்க அப்பா பேருங்க. அம்மா பேரு?
சரியாக தெரியல. சரி.
கையை தட்டல அவங்க. ரத்தனம், ரத்தன சக்கரைன்னு பேருங்க அவருக்கு. அம்மா பேரு? சின்னமலையினுடைய அம்மா பேரு? ஆஹா, ஆத்தா நீங்கள் தான் பெரிய ஆத்தா எங்களுக்கு. பெரிய ஆத்தா, கையை தட்டுங்க அவங்களுக்கு. பேர் சொல்லுங்க. பிரியா. பிரியா அவங்க நல்லா சொல்லிட்டாங்க, பெரிய ஆத்தா. சரி, அந்த பக்கம் இருக்கிற படம் என்ன படம்?
காளிங்கராயன்.
காளிங்கராயன் நல்லா தெரியுமா? காளிங்கராயனோட அம்மா அப்பா பேர் என்ன?
தெரியலைங்க.
உங்கள் பேர்?
வருண் கார்த்திக்.
வருண் கார்த்திக். கைதட்டு கொடுங்க. தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அம்மா அப்பா பேர், காளிங்கராயனுடைய அம்மா அப்பா பேர்
தெரியாது.
சொல்லுங்க. எனக்கு நாம் வந்து சின்னமலைக்கு காளிங்கராயனுக்கு விழா எடுக்கிறோம். அந்த விழாவில் அங்கே அப்பா அம்மா பேர் தெரிஞ்சுக்க வேண்டாமா? தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? சொல்லுங்கள். யார் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறீங்களா கும்மி குழுவில் காளிங்கராயனுடைய அம்மா அப்பா பேர் என்ன? வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இந்த பக்கம் வாங்க. ஏனுங்க ஓரம் கட்டுறீங்க? வாங்க. காளிங்கராயனுடைய அம்மா அப்பா பேர், பெற்றோர்கள் பெயர் சொல்லுங்க.
தெரியாதுங்க. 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 படிக்கல.
சரி, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. யாருக்கு தெரியும் சொல்லுங்க. கையை தூங்க வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், சொல்லிடலாம். ஒருத்தருக்குமே தெரியாதுங்களா? அவர் என்ன கூட்டம்னு தெரியுமில்லைங்க? என்ன கூட்டம் காளிங்கராயர்?
தெரியல. தெரியல.
ஆஹா, பெரியவங்க கை தட்டுங்க. சாத்தந்தை கூட்டம். சின்னமலை என்ன கூட்டம்? ஆஹா, கை தட்டு கொடுங்க, பயிரங்கூட்டம். இப்போ காளிங்கராயனுக்கு அம்மா அப்பா பேர் சொல்லுங்க. நானே சொல்லிட்டுங்களா? சரி, இப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி நிகழ்ச்சியை முடிக்க போகிறோம். நிகழ்ச்சியினுடைய இறுதியில் காளிங்கராயனோட அம்மா அப்பா பேரை நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? அதுக்குள்ளே யோசிச்சு பாருங்கள், தெரிஞ்சால் சொல்லலாம். தெரிஞ்சால் நீங்கள் இந்த நிகழ்ச்சி இப்போ அஞ்சு நிமிஷம் முடிச்சிருவோம், அப்போ நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற போது. சரியா? உனக்கு தெரியும் போல் இருக்குது.
தெரியாதுங்க. தெரியாதுங்க.
தெரியாதுங்க, அது கையை அப்படி காமிக்கணும். இப்போ ஒரு கல்யாண பாட்டு பாட போகிறேன், கேட்குறீங்களா ஆடுறீங்களா? ஒரு கல்யாண பாட்டு, இவங்க நிறைய கும்மி ஆடி இருக்கிறாங்க. கும்மி பாட்டில் ஒரு கல்யாண பாட்டு பாட போகிறேன். அந்த கல்யாண பாட்டுக்கு ஆடுறீங்களா அல்லது கேட்குறீங்களா?